பொதுவாக பிள்ளையாரை மோதகப் பிரியன் என்றும், ஐயப்பனை சரணகோஷ பிரியன் என்றும், சிவபெருமானை அபிஷேக பிரியன் என்றும், பெருமாளை அலங்கார பிரியன் என்றும் கூறுவது வழக்கம். எல்லா வைஷ்ணவ தலங்களிலும் பட்டும் பீதாம்பரமும் அணிந்திருக்கும் மகாவிஷ்ணுவான பெருமாள் ஒரு தலத்தில் மட்டும் துப்பட்டி என்கிற எளிய ஆடையை அணிந்திருக்கிறார். அந்த தலம் எது தெரியுமா? அதுதான் 108 வைணவ தலங்களில் 59வது தலமாக விளங்கும் திருவள்ளூர் என்கிற திரு எவ்வளூர் ஆகும். இங்குள்ள வீரராகவ பெருமாள் தினந்தோறும் அணியும் ஆடை துப்பட்டி என்கிற கட்டம் போட்ட கைலி மாதிரியான எளிய ஆடைதான். சாலிகோத்திரர் என்கிற முனிவருக்காக இந்த ஆடையை அணியத் தொடங்கிய பெருமாள் இன்றும் பக்தர்களின் பிரார்த்தனைக்காக துப்பட்டி அணிந்து அருள் பாலிக்கிறார்.